நீ நடிக்க போகக்கூடாது, நீ நடிச்ச நான் செத்துருவேன், பணத்தை தாண்டி போ அப்படின்னாரு. நான் சொல்லிட்டேன், நீங்கள் செத்தாலும் பரவாயில்ல, நான் உங்களை தாண்டி போவேன். ஏன்னா வேறு எந்த சோர்ஸ் ஆஃப் இன்கமும் நமக்கு கிடையாது. குழந்தைங்களை யார் வளர்ப்பா? 4 பசங்க இருக்காங்கல்ல, அவங்கள யார் காப்பாற்றுவா? யார் படிக்க வைப்பாங்க? நம்ம லைஃப் முடிஞ்சிருச்சு, நம்ம வாழ்ந்து முடிச்சிட்டோம் இத்தனை வருஷம். ஆனால் நமக்கு அப்புறம் நம்ம குழந்தைங்களை யார் காப்பாற்றுவாங்க? இந்த கேள்வியெல்லாம் அவரை நான் கேட்டு அதுக்கப்புறம் தான் நான் நடிக்க போனேன்.
ஸோ அந்த 10 இயர்ஸ் எப்படி தான் சமாளிச்சிங்க?
நல்லா கேட்டு 10 இயர்ஸ் சமாளிச்சதுன்னு சொன்னால் காசு தரதுக்கு யாரும் இல்லைப்பா. அவர் சைடு ரிலேட்டிவ்ஸும் யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. என் சைடில் வந்து கிறிஸ்டியன் நான் கல்யாணம் பண்ணிட்டா இனிமேல் எங்கள் குடும்பத்தோட எந்த உறவுமே இல்லைன்ட்டு எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே எங்களை ஒதுக்கிட்டாங்க.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.